பாரத பிரதமர் இன்று இலங்கைக்கு வரும் பொழுது இலங்கை அரசாங்கம் பாரத பிரதமரூடாக இலங்கையிலே வடக்கு கிழக்கு பிரதேசங்களிலே வரும் அபிவிருத்திகளை இந்த இந்தியா எதிர்ப்பென்ற மனநிலையிலே இருந்து வெளியிலே வந்து பாரத பிரதமருடைய விஜயத்தை இலங்கையிலே வாழும், குறிப்பாக வடக்கு கிழக்கிலே வாழும் மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு இந்திய எதிர்ப்பு மனநிலை இந்த அரசாங்கத்திலே மறைமுகமாக இருந்தால் இருக்குதென்றால் கூட அதை இல்லாமல் செய்து எங்களுடைய வடக்கு கிழக்கிலே பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதற்கு இந்த இந்திய பிரதமருடைய விஜயத்தை அரசாங்கம் பயன்படுத்த வேண்டும். அரசாங்கம் இந்த நாட்டிலே இருக்கும் பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதில் தோல்வியடைவார் என்றது மிக உறுதியாக தெரியும். ஏனென்றால் நிச்சயமாக எதிர்வரும் காலங்களில் மீண்டும் நாங்கள் நாட்டு ஒரு பங்குலோத் நிலையை ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டிலே அடையும். கடன் மறுசீரமைப்பு மீண்டும் செய்ய வேண்டியதாக வரும். நாட்டு மக்கள் பாரிய கஷ்டங்களுக்கு முகம் கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் உருவாகும்.
வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இலங்கை விஜயம் செய்வதற்கு இருக்கின்றார். எண்பத்தி ஏழாம் ஆண்டு காலப்பகுதியிலே ஜேவிபியினர் இந்த இந்திய இலங்கை ஒப்பந்தத்துக்கு எதிராக பல வன்முறைகளிலே ஈடுபட்டு இந்த பட்டலந்த சித்திரவதை முகாம் உருவாகுவதற்கான காரணமும் நாங்கள் அதை வன்மையாக கண்டிக்கிறோம். நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. சித்திரவதை செய்தவர்களை, குற்றவாளிகளை தண்டிக்கப்பட வேணும். அதே போல தான் எங்களுடைய வடக்கு கிழக்கிலே நடந்த வதை முகாம்களை பற்றியும் நான் அண்மையிலே பாராளுமன்றத்திலே மிக தெளிவாக அந்த முகாம்களுடைய பெயர்களை மிக தெளிவாக கூறியிருந்தேன். இதுக்கெல்லாம் பதில் இல்லை. ஆனால் பாரத பிரதமர் இன்று இலங்கைக்கு வரும் பொழுது இலங்கை அரசாங்கம் பாரத பிரதமரூடாக இலங்கையிலே வடக்கு கிழக்கு பிரதேசங்களிலே வரும் அபிவிருத்திகளை ஏன் தென் மாகாணத்தில் அவங்கள அபிவிருத்தி செய்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை. இந்த இந்தியா எதிர்ப்பென்ற மனநிலையிலே இருந்து வெளியிலே வந்து பாரத பிரதமருடைய விஜயத்தை இலங்கையிலே வாழும், குறிப்பாக வடக்கு கிழக்கிலே வாழும் மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்றதை தான் நான் இந்த இடத்திலே பகிரங்கமாக சொல்கின்றேன். ஏனென்றால் பாரத பிரதமர் வரும் பொழுது எங்களுடைய பலாலி விமான நிலையத்தை ஒரு அதிசிறந்த நவீனமான ஒரு விமான நிலையமாக விஸ்தரிக்கிறதுக்கு இலங்கை அரசாங்கம் நிதி கேட்டால் நான் அறிந்த வகையிலே நிச்சயமாக அந்த நிதி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. திருகோணமலை துறைமுகத்தை, இயற்கை துறைமுகத்தை ஒரு வர்த்த ஒரு வாணி ஒரு வர்த்தக ஒரு மையமாக உருவாக்கக்கூடிய ஒரு துறைமுகமாக மாற்றுவதற்கு தேவையான நிதி ஒதுக்கீடுகளை கேட்டால் நிச்சயமாக பாரத பிரதமர் அதை ஒரு ஒரு கரிசனோடு அதை பார்ப்பார்னு நான் நம்புகின்றேன். ராமேஸ்வரம் தலைமன்னாரிலே இருந்து தலைமன்னாரிலிருந்து ராமேஸ்வரம் போகக்கூடிய அந்த படகு சேவையை மீண்டும் மாறி ஆரம்பிக்க வேண்டும். அதுக்கு நேவி சொன்னது தங்களுக்கு அந்த துறைமுகத்தை கட்டுறதுக்கு காசு இல்லை என்று. நிச்சயமாக பாரத பிரதமர் வந்த பொழுது அதை கேட்டால் அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு என்னுடைய மனதிலே இருக்கின்றது, என் மனதுக்கு தோன்றுகின்றது. காங்கேசன் துறையில் இருந்த அந்த துறைமுகத்தை அபிவிருத்தி செய்கிறதுக்கு இந்திய அரசாங்கத்தில் உதவிகள் கேட்கலாம். எங்களுடைய வடக்கு கிழக்கிலே பொருளாதாரத்தை உண்மையாக கட்டியெழுப்பி எங்களுடைய மக்களுக்கு நீதி பொறுப்பு கூறல் விடயத்திலே எந்த முன்னேற்றம் இல்லை, அரசியல் தீர்வு விடயத்திலே அரசியல் அமைப்பை கொண்டு வர பற்றி எதுவும் இல்லை என்று சொன்னால், ஆக குறைந்தது இந்த அபிவிருத்தி விடயங்களுக்கு இந்திய எதிர்ப்பு மனநிலை இந்த அரசாங்கத்திலே மறைமுகமாக இருந்தால் இருக்குதென்றால் கூட அதை இல்லாமல் செய்து எங்களுடைய வடக்கு கிழக்கிலே பொருளாதாரத்தை கட்டியெழுப்பதற்கு இந்த இந்திய பிரதமருடைய விஜயத்தை அரசாங்கம் பயன்படுத்த வேண்டும். இதிலே இலங்கை அரசாங்கம் தன்னுடைய எஜமான்களாக இருக்கக்கூடிய நாடு எதென்று அவங்களுக்கு தெரியும். அந்த நாடுகளில் கோவிக்கும் அப்படி இப்படி எல்லாம் யோசித்து எங்களுடைய இலங்கையிலே இந்திய நாட்டை வைத்து அடையக்கூடிய அபிவிருத்திக்கு தடையாக இருப்பார்கள் சொன்னால், இந்த அரசாங்கம் இந்த நாட்டிலே இருக்கும் பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதில் தோல்வியடைவார் என்றது மிக உறுதியாக தெரியும். ஏனென்றால் இந்த இன்று வரைக்கும் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக வந்து ஆறு மாதங்கள் பூர்த்தியாகியும் கூட எந்த ஒரு வெளிநாடு முதலீடும் இந்த நாட்டுக்குள்ளே வரவில்லை. சுனில் ஹந்துன்ஹெட்டி அவர்கள் அமைச்சராக இருக்கும் பொழுது, அமைச்சராக வர முன்பு எதிர்கட்சியிலே ஒரு எதிர்கட்சி, அதாவது பாராளுமன்றத்திலே இல்லாமல் சாதாரண ஒரு என்பிபியினுடைய செயற்பாடாளராக இருக்கும் பொழுது சொன்னார், தனக்கு கனடாவிலே இருந்த ஒரு தமிழர் தொலைபேசி அழைப்பை எடுத்து உங்களுடைய அரசாங்கம் வந்தால் ஒரு மில்லியன் டாலர்ஸ் முதலீடு நாங்கள் ஒரு வாரத்துக்குள்ளே தருவோம் என்று. இப்போ அதை பற்றியெல்லாம் ஒரு கதையும் இல்லை. அப்போ முதலீடுகள் வரையும் வர வர வராவிட்டால் நிச்சயமாக எதிர்வரும் காலங்களை மீண்டும் நாங்கள் நாட்டு ஒரு பங்குலோத் நிலையை ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டிலே அடையும். கடன் மறுசீரமைப்பு மீண்டும் செய்ய வேண்டியதாக வரும். நாட்டு மக்கள் பாரிய கஷ்டங்களுக்கு முகம் கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் உருவாகும். இன்று நாட்டிலே நாடு வந்து ஒரு பெட்டி கடையை நடத்துவது போல தான் இந்த அரசாங்கம் நடத்தி கொண்டிருக்கு. அந்நிய செலவாணி சுற்றுலா பயணிகளூடாகவும் வெளிநாட்டில் இருக்கிற ஏற்றுமதி செய்கிற பொருட்களில் இருக்கும் அந்த வருமானத்தை வைத்துக்கொண்டு நாங்கள் கடன் எதுவும் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு வார காசை பிரித்து செலவழித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சரியான ஒரு அபிவிருத்தி அடைந்த நாடாக பொருளாதார நெருக்கடி மீண்டும் வராமல் இருக்கிறேன்னு சொன்னால், நான் இந்த குறிப்பிட்ட சில விடயங்களை செய்து ஏன் இந்தியாவுடன் அந்த பாதையை கூட, அதாவது இந்தியாவுடன் இணைப்பு பாதை ஒன்று உருவாக்குறதை பற்றி பேசியிருந்தால், இவ்வாறான விடயங்களை செய்தால் மட்டும்தான் வடக்கு கிழக்கிலே பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப முடியும். அவ்வாறு இல்லாமல் பிமல் ரத்நாயக்கோ இந்த அமைச்சர் மேரோ சந்திரசேகரனோ வந்து வடக்கு கிழக்கில் சுற்றுலா பயணிகளைப் போல அங்காங்கு சென்று படம் காட்டி போவதனூடாக எங்களுடைய மக்களுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப முடியாது. அந்த காரணத்தினால்தான் இந்த பாரத பிரதமருடைய விஜயத்தை இந்த அரசாங்கம் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அவர்கள் விரும்பினால் தென்னிலங்கையிலேயும் அபிவிருத்தி திட்டங்களை அவங்களிடம் முன்வைக்கலாம். ஹம்பாந்தோட்டையிலே ஒரு புதிய அபிவிருத்தி திட்டம் செய்தாலும் நாங்கள் அதுக்கு எதிர்ப்பில்லை. ஆனால் இந்த விஜயத்தை சரியாக அரசாங்கம் பயன்படுத்தி கோரிக்கைகளை முன்வைத்து இலங்கை மக்களுக்கு சாதகமாக இந்த விஜயத்தை பயன்படுத்தி கொள்ள வேணும் என்றதை தான் இந்த இடத்திலே நான் சொல்ல விரும்புகிறேன். என்றால் தமிழ் மக்களுக்கு பொறுப்பு கூறல் விடயத்திலே முன்னேற்றம் இல்லை, அரசியல் கைதிகளுடைய விடுதலையிலே முன்னேற்றம் இல்லை, புதிய அரசியல் அமைப்பை கொண்டு வருவதற்கு அரசாங்கம் எத்தனிக்கவும் கூட இல்லை. அரசாங்கம் சொல்கிறாங்க நாங்கள் அறுபது மாதத்துக்கு தான் வந்த நாங்கள் ஆறு மாதத்துக்குள்ளே அரசியல் தீர்வை கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஒரு புதிய அரசியல் அரசியல் சாசனத்தை கொண்டு வருவதாக இருந்தால் அது நீண்ட காலம் எடுக்கும்.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டிலே கூட நான் நினைக்கிறேன் மூன்று வருடங்களுக்கு பிறகு தான் ஒரு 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 எழுத்து வடிவத்திலே கூட ஒரு வரைவு வந்தது. அப்போ இன்னும் இந்த அரசாங்கம் அது சம்பந்தமாக இந்த வரவு செலவு திட்டத்திலே ஒரு ரூபா கூட நிதி ஒதுக்கவில்லை என்றால் எங்களுடைய வடக்கு கிழக்கிலே அபிவிருத்தி செய்வது என்றால் நிச்சயமாக எங்களுடைய அதிகார பகிர்வினூடாக எங்களுடைய வடக்கு கிழக்கு பிரதேசங்களுக்கு அந்த தேவையான பூர்ணமான அதிகாரத்தை வழங்குவதின் ஊடாக மாத்திரம்தான் எங்களுடைய வடக்கு கிழக்கில் இருக்கிற பிரச்சனையை நாங்கள் தீர்த்து கொள்ள முடியும். எங்களுடைய வடக்கு கிழக்கை சேர்ந்த மக்கள் ஒரு பலமான செய்தி ஒன்றை அரசாங்கத்துக்கு மிக தெளிவாக சொல்ல வேணும். ஏன் நான் இதை கூறுகின்றேன் என்று சொன்னால், அண்மை காலமாக நடந்து வந்த விடயங்களை பார்த்தால், குறிப்பாக பாராளுமன்றத்தினுடைய அவைத்தலைவர் பிமல் ரத்நாயக் அவருடைய ஊடக சந்திப்புகள், அவருடைய யாழ்ப்பாண விஜயத்தினுடைய சில விடயங்களை வைத்து பார்த்தால், அதே போல தான் கிழக்கு மாகாணத்திலே மீன்பிடித்துறை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் வருகை தந்த பொழுது பார்த்தால், அவர்கள் மீண்டும் ஒரு முறை குறிப்பாக வடக்கு பகுதியிலே இருக்கும் தமிழ் மக்களை ஏமாற்றும் செயல்பாடுகளை ஆரம்பித்திருக்கிறார்கள் என்றதை மிக தெளிவாக விளங்குகின்றது. கிழக்கு மாகாணத்தை பொறுத்தளவிலே கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே அனுரகுமார திசாநாயக்கவுடைய கட்சி படுதோல்வி அடைந்தது. பாராளுமன்ற தேர்தலிலே தமிழ் பிரதேசங்களிலே அனுரகுமார திசாநாயக்குடைய கட்சி படுதோல்வி அடைந்தது. அதே போல உள்ளூராட்சி மன்ற தேர்தலை அதையும் விட பெரிய ஒரு தோல்வியை இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை அடையும். இதிலே மிக முக்கியமாக என்பிபி அரசாங்கம் வடக்கு கிழக்கிலே வாழும் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளாக சில பிரச்சனைகளை இனம் காணாமல் இருக்கிறார்களா, இல்லாட்டி இந்த பிரச்சனைகளை அவர்களுடைய கண்ணுக்கு தெரியவில்லையா, இல்லாட்டி அவர்கள் மக்கள் இந்த பிரச்சனைகளுக்கு இது மக்களுடைய தேவை இல்லை, இது சாணக்கியன் ராசமாணிக்கம் தான் பாராளுமன்றத்தில் இதை பிரச்சனை ஆக்குறாருன்னு அண்மையிலே சொன்னது போல கருதுறது போல எங்களுக்கு தெரிகின்றது. மிக முக்கியமாக உங்களுக்கு தெரியும், தேர்தல் விஞ்ஞாபனத்திலே அனுரகுமார திசாநாயக்குடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே அரசியல் கைதிகளுடைய விடுதலையை பற்றி சொல்லப்பட்டது. ஆனால் அண்மையிலே பிமல் ரத்நாயக் அவர்கள் கூறுகின்றார், அரசியல் கைதிகளை அவ்வாறு உடனடியாக விடுதலை செய்ய முடியாது. நாங்கள் எங்களுடைய அரசியல் கைதிகளுடன் நாங்கள் தொடர்பில் இருக்கின்றோம். அவர்களை விடுதலை செய்வதற்கு அரசாங்கம் இதுவரைக்கும், அதாவது விடுதலை செய்வதென்றது வந்து அனுரகுமார திசாநாயக்க சில விடயங்களை சொன்னார். ஒரு பேனாவால் ஒரு கையொப்பம் விட்டாலே தன்னுடைய சில விடயங்களை தான் செய்வேன் என்று சொன்னார். எங்களுக்கு தெரியும், ஒரு பேனாவால் ஒரு கையொப்பம் விட்டு அரசியல் கைதிகளுடைய விடுதலை செய்ய முடியாது. அதுக்கு ஒரு பொறிமுறை ஒன்று இருக்குது. அதாவது சட்ட அமைச்சர், நீதித்துறை அமைச்சர் முதலாவது வந்து சட்டமா அதிபருடன் பேசி இந்த ஃபைல்களை எடுத்து இந்த ஃபைல்களில் இவர்களுக்கு எதிராக தாக்கல் செய்திருக்கிற குற்றங்கள் என்ன, அதிலே ஏன் அந்த குற்றங்கள் முடி குற்றங்கள் தொடர்பான நீதிமன்றங்கள் ஏன் அந்த வழக்கு முடியவில்லை என்றதை ஆராய வேணும். அதனைத் தொடர்ந்து அந்த வழக்குகளை முடிந்த வழக்குகள் இருக்கிறவர்களுக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்குவதாக இருந்தால் அதுக்குரிய அந்த பத்திரங்களை நகர்த்த வேணும். ஆனால் ஜனாதிபதி பதவிக்கு வந்து ஆறு மாதம் காலம் பூர்த்தியாகியும் கூட இதுவரைக்கும் அந்த விடயத்திலே ஒரு ஆரம்ப வேலையை கூட ஆரம்பிக்கவில்லை. அதாவது ஒரு விடுதலை செய்வதற்கு தேவையான ஆரம்ப கட்ட வேலையை கூட ஆரம்பிக்கவில்லை. அப்போ அரசியல் கைதியுடைய விடுதலை செய்வதற்கு இந்த அரசாங்கத்துக்கு எந்த எண்ணமும் இல்லை என்றது மிக தெளிவாக தெரிகின்றது. அரசியல் கைதிகள் என்று சொல்பவர்கள் அண்மையிலே கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கும் வியாழேந்திரன் மற்றும் மற்றும் அமைச்சர்கள் போல ஊழல் மோசடி, லஞ்ச ஊழல் மோசடி செய்து கைது செய்யப்பட்டவர்கள் அல்ல. அவர்கள் எங்களுடைய இனத்தினுடைய விடுதலைக்காக அரசியல் காரணங்களுக்காக போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் என்ற குற்றச்சாட்டின் பேரிலே தான் அவர்களை சிறையிலே எத்தனையோ வருஷங்களாக தசாப்தங்களாக கூட வைத்திருக்கிறார்கள். அப்ப இந்த விடுதலை செய்வதை பற்றி என்பிபி அரசாங்கம் எந்த நகர்வும் செய்ய போவதா இல்லை.